விசில் அப்படிங்கிறது டிவிகேவோட சின்னமாக வந்ததுலேருந்தே வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. அதாவது கிரிக்கெட் மேட்ச்லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஃபேன்ஸ் யாரும் விசிலை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனை வந்து போடுறாங்க. இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்களும் பார்த்தோம்னா இந்த மாதிரி விசில்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டேடியமில் போயிட்டு விசிலை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாரும் வந்து விரலை மடக்கி யாரும் விசில் அடிக்க மாட்டாங்களா? எதுக்காக இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு தெரியல. இப்போ ஒரு ஒரு கிரிக்கெட் மேட்சாக இருக்கட்டும், ஒரு ஃபுட்பால் மேட்சாக இருக்கட்டும், இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தோம்னா விசில் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு இது. சப்போஸ் ஏன்பா விசிலை கூட வந்து அலோவ் பண்ணா அந்த வுபுசிலான்னு ஒன்று ஒன்று இருக்கும், அந்த நீட்டாக இருக்கும், அந்த ஒரு நீட்டாக அந்த ஊர் திருவிழாலலாம் வந்து ஊதுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பெருசாக, அது மாதிரி குட்டியாக ஒரு அடியில் இருக்கும். அதையாவது வந்து அவங்களுக்கு அலோவ் பண்ணலாம்ல. விசில் தான் வந்து ஒரு சின்னமாக இருக்குது, விசில் வந்து ஒரு நியூசன்ஸை வந்து கிரியேட் பண்ணும், விஜய்க்கு வந்து ஒரு ஓட் பேங்கை கிரியேட் பண்ணிடும், ஏதாவது வந்து கான்ட்ரவர்சி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த உவிசிலா அது மாதிரி அதை இது பண்ணலாம். அதையும் வந்து அலோவ் பண்ண மாட்டுறாங்க. ஏன் வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து தெரியல. படம் எடுத்தால் வந்து அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு கண்டிஷனு, இது மாதிரி வந்து ஒரு விசில் சின்னம் வச்சா அதுக்கு ஒரு கண்டிஷனு, எல்லாத்துக்குமே வந்து ஒரு கண்டிஷன். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பேட்டுன்னு ஒரு சின்னத்தை வந்து விஜய் சார் சூஸ் பண்ணியிருந்தா யாரும் வந்து ஆடக்கூடாது சேப்பாக்கத்தில், இனிமேல் பேட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஹாக்கி பேட்டில் ஆடுங்க அப்படின்னு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இதெல்லாம் நடக்கிறத வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு சேப்பாக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலே ஒரு ஸ்டார் தொகுதி. பட் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த சேப்பாக் கிரிக்கெட் ஸ்டேடியமில், எம்ஏசி ஸ்டேடியத்தில் இந்த வருஷம் ஐபிஎல் நடக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு நடக்காது அப்படின்னு தான் வந்து நான் என்னோட கணிப்பு பார்த்தா நடக்காதுன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா நடந்த நடக்க போய் அங்கே வந்து வரக்கூடிய விஜய் சாரோட ஆதரவாளர்களாக இருக்கட்டும், மற்ற கட்சி ஆதரவாளர் இருக்கட்டும், மேட்சை விட்டுட்டு பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அது சண்டையாகி அது வேற மாதிரி ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அப்படி இருந்துச்சு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது விஜய் அவர்களுக்கும் அவருடைய கட்சிக்கும் வந்து பெரிய ஒரு பப்ளிசிட்டி, ஒரு மாசாக இருக்கும். நடந்துச்சுனாலே மாசாக இருக்கும். ஏன்னா விரல்ல விசில் அடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ட்டுருவாங்க, விரல்ல விசில் விசில் அடிச்சுட்டு tvk டிவிகேன்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் விசில் என்ட்ரி கொடுத்துருந்தா அந்த விசிலை வச்சு அந்த இடத்துல நிறைய பேசியிருப்பாங்க. பட் இதெல்லாம் வச்சு தான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி விசிலை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, விசில் வந்து தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கணக்குகள் வந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது. சரி, எனிவே இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ விசில் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேன் பண்ணியாச்சு, மேட்ச்க்கு எடுத்து வராதிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். இப்போ டிவிகேக்கு ஓட்டு போடுறவங்களையும் விசில் சின்னத்துக்கு வந்து வாக்களிக்க போகிறவங்களையும் வந்து நம்ம எப்படி நம்ம இது மடைமா இது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்? கண்ட்ரோலே பண்ண முடியாது.
ஸோ அது அதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. இன்னமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிறுபிள்ளைத்தனமாக விஜயை வந்து எப்படியாவது வந்து முடக்கணும், இது பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு வந்து எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எத்தனை நாளைக்கு வந்து இது வந்து ஒரு நிலைக்க போகுது இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஸோ ஹோப் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இந்த tvk ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்தை வந்து இந்த இதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இன்னொரு ஒரு மேட்ரு tvk ரிலேட்டடாக பார்த்து பார்க்க போகிறது என்னென்னா, சாட்டை துரைமுருகன் அண்ணன் ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் பண்ணுற அந்த விமர்சனம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஆறு அவர் பேசுறதுலேயே வந்து பார்த்தோம்னா ஆறு சதவீதமாக ஏழு சதவீதமாக இருந்து இருக்கிற நாம் தமிழர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது அவரே வந்து குறைச்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரி நல்லா தான் பேசுவார் அண்ணன். ஏன் வந்து இப்படி ஒரு மோசமாக ஒருமையில் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லைங்க. அது வந்து ரொம்ப வந்து மோசமாக இருக்குது. அவங்களுடைய ஒரு அநாகரிகமான ஒரு இதுவாக இருக்குது. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறாருன்னா அவருக்கும் அந்த திமுக கட்சிக்கும் வந்து ஏதோ சம்பந்தம் இல்லைன்ட்டு போயிடுவாங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் இவர் அப்படி கிடையாது. சீமான் அண்ணனுக்கு, சீம தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர முகம்ல ஒரு நட்சத்திர முகம் வந்து இப்படி பேசுறது, ஒரு மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, அதுவும் விஜய் சார் மாதிரி ஒருத்தரை ஒரு காலத்தில் அவர் புகழ்ந்துட்டு இன்னைக்கு அவரை வந்து ஒரு மோசமாக தாக்கி பேசுறது எனக்கு வந்து தெரியல. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ ரீசண்டாக துறைமுகம் பகுதியில் சில பேர் டிவிகேவை சேர்ந்தவங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதை கேம்பெயின் மாதிரி இந்த வீடு வீடாக போயிருக்காங்க இந்த குறைகளை கேட்கறதுக்கு. அவங்க மேலே வந்து ஒரு தாக்குதல் நடத்துனதுக்கு இந்த மாதிரி தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து சேகர்பாபு சார் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சில நியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தார். என்னென்னா, இந்த மாதிரி வந்து பண்ணுறதுக்கு காரணம் இதுதான் வந்து சர்வாதிகாரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி, முடிஞ்சால் என் மேலே கை வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இதுக்காக லயோலா மணி அவர் குரல் கொடுத்துருந்தார். பல பேர் வந்து குரல் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, என்னென்னா இப்போ நான் கூட வந்து டிவிகேக்காக வந்து வாக்கு கேட்க போகிறேன். வாக்கு கேட்க இப்போ மார்ச்லேருந்து வந்து ஒரு ஒரு வீடாக தெருவா ஆட்டோலேயோ இல்லை வண்டிலேயோ போகலான் இருக்கேன். ஒரு போயிட்டு ஓட்டு கேட்கலாம், நம்மளுடைய கட்சி டிவிகேவுடைய கொள்கைகளை எடுத்து சொல்லி பேசுவோம், தலைவரை பற்றி பேசுவோம் அப்படிலாம் வந்து இருக்கேன். அப்போது கருத்து சுதந்திரம்னா வந்து என்ன? ஒருத்தர் ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் வந்து நடக்கணும். பட் இங்கே நீ வரவே வராத, நீ இதுக்குள்ளே நுழையவே நுழையாத அப்படின்னு வந்து சொல்கிறதுல இது எப்படி நம்ம பார்க்கலாம்? இது வந்து ஒரு வேற ஒரு சில கட்சிகள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஒரு சர்வாதிகார மோசமான ஒரு சர்வாதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சியை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயத்த வந்து பண்ணாங்க அப்படின்னா அது வந்து எப்படி வந்து நம்ம ஏற்றுக்க முடியும்? அது அது வந்து அந்த ஒரு இது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான பாலிடிக்ஸாக. நான் என்னன்னா, விஜய் சார் வந்து ஜெயிக்கிறாரு தோக்குறாரு, அது செகண்டரி. நான் என்ன சொல்கிறேன், தோக்கட்டும், அவர் தோக்கட்டும்னே வச்சுக்கிங்களேன். அவர் தோக்கிறது ஒரு ஹெல்த்தியாக தோத்துட்டு தோக்கடிங்க, ஒரு ஆர்கானிக்காக தோக்கடிங்க. வரக்கூடாது, வந்துடக்கூடாது, உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது, சிறுபான்மையினரோட வாக்கு போயிடும், மீனவர்களுடைய வாக்கு போயிடும். இது எனக்கு ஒரு விஷயந்தான் புரியல. இப்போது ஜெ ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்தோம்னா சந்து சந்தா அப்படிலாம் போவாங்களா அப்படின்னா அவங்க ரொம்ப ஈடுபட மாட்டாங்க தேர்தல் பிரச்சாரங்களில். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது வராங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆர்கே நகர் வராங்க அப்படின்னா தியாகராயா கல்லூரி அங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா சும்மா வந்து நின்றுட்டு அந்த இடத்துல அவங்க பேசிட்டு போனாலே போதும், எல்லா இடத்துல இருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் விஜய் சாரோடைய பிராண்ட் அப்படிங்கிறது இருக்குது. அவர் வர வேண்டிய அவசியமும் கொண்டு கிடையாது. ஆனால் அவர் வரலனாலும் களத்தில் வந்து அவருடைய தொண்டர்களுடைய படைகள் வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு வந்து இருக்கும்போது அவங்கள வந்து தடுக்கிறதும், அவங்கள வந்து ஒரு மிரட்டுறதும், அவங்கள வந்து திட்டுறதும் இது வந்து எனக்கு தெரியல. இது வந்து ஒரு அறம் சார்ந்த அரசியலா இல்லை இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலான்னு வந்து எனக்கு தெரியல. அதனால் ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷனாக இருக்கட்டும் அப்படிங்கிறத தான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ ஹெல்த்தியான முறையில் வந்து போட்டி போட்டு டிவிகேவை நீங்கள் தோக்கடிச்சிங்கன்னா கூட அதை வந்து தாராளமாக வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். பட் இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ முன்ன வந்து இதெல்லாம் வந்து பெருசாக வந்து தெரியாது. பட் இன்றைக்கி எல்லாமே வந்து ஸ்மார்ட் ஃபோனில் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அது இதுன்னு எல்லாமே வந்து போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் பார்க்குறாங்க, வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து இப்படி ஒரு tvk நபர்கள் மேலே தாக்குதல் நடத்துறது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நியாயமாக தெரில. இது வந்து ஒரு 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 எப்படி சொல்கிறது, இதுக்கு ஒரு ஜ ஜஸ்டிஃபை வந்து கிடைச்சே ஆகணுங்க, ஒரு நீதி கிடைச்சே ஆகணும். ஸோ பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கான விடை, அந்த தேர்தலுடைய அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து சொல்லும். ஸோ இதுதாங்க இந்த tvk பற்றின சில அப்டேட்ஸ். ஸோ மொத்தமாக இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பேசுகிறேன். ஸோ அண்டு இதுதாங்க. ஸோ அண்ட் ஃபைனலி tvk பற்றின சில விஷயங்களை இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் பேசின விஷயங்களில் உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை இந்த மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.